ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வள்ளியூருக்கு வந்த நாட்டுக்கோழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நாட்டுக்கோழி வந்து இந்த வாரம் வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணலை பிரதர்னு நிறைய ஒன்று ரெண்டு சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டிங்க. அவங்களுக்கோசரம் தான் அந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம அந்த வீடியோ வந்து எடுத்து வச்சுருந்தோம். ஒரு வீடியோ வந்து நாலு நாலு டைப்பாக பிரித்து போடும்போது இந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணலை. அதனால் வந்து லாஸ்ட்டாக அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் நாட்டுக்கோழிகள்லாம் நல்லா ஏகபோகமாக தான் வந்துருச்சு பார்த்துக்கிடுங்க. ஏகப்பட்ட நாட்டுக்கோழிகள், வான்கோழி, கிண்ணிக்கோழி, அது போக வாத்து, கைராளி கோழி, கிரிராஜா கோழி, இந்த மாதிரி நிறைய கோழிகள்லாம் வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே வந்து இந்த வியாபாரிகள் வந்து வாங்கி மொத்தமாக அவங்க லோட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க பார்த்துக்கிடுங்க. இன்னும் கிடக்கிறது எல்லாமே இந்த நாட்டுக்கோழி சாவல், இன்னும் கிடக்கிறது எல்லாமே நாட்டுக்கோழி சாவல் தான். இது எல்லாமே வியாபாரிகள் வந்து மொத்தமாக வாங்கி லோடு பண்ணி கொண்டு போயிடுவாங்க பார்த்துக்கிடுங்க. அது நம்ம வாங்கணும்னா அந்த வியாபாரிகள்லேருந்து வாங்கிக்கலாம். கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டோம்னா இந்த கோழி சாவல்லாம் கொண்டு விற்க கொண்டு வருவாங்கல்ல, அவங்கக்கிட்டே நம்ம டைரெக்டாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வியாபாரி வாங்கிட்டாங்கன்னு சொன்னோன்னா வியாபாரி அவங்களுக்கு கூட ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா பெனிஃபிட் வச்சு தான் கொடுக்குறாங்க பார்த்துக்கிடுங்க. நான் வந்திருக்கிறதெல்லாம் பாருங்கள், அருமையான நாட்டுக்கோழி இது எல்லாமே. இதெல்லாம் ஒரு கோழி வந்து அறநூறுவா கிட்ட அறநூறு டு அறநூற்றம்பது ரூபா சொன்னாங்க. ஆனால் நல்ல தரமான நாட்டுக்கோழிகள். அதுக்கப்புறம் வான்கோழிகள் நிறைய வாத்துகள்லாம் வந்துருந்துச்சு. இந்த வாரம் வந்ததில் இந்த ரெண்டு வாத்து நல்லா அருமையான வாத்து பார்த்துக்கிடுங்க. ஜோடி எவ்வளோன்னு கேட்கும்போது ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி இரநூறுனாலும் கொடுத்துட்றாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் ரெண்டும் தரமான வாத்து பார்த்துக்கிடுங்க. அது போக வான்கோழி இந்த வாரம் நிறைய வந்துருந்துச்சு. கிண்ணி கோழி இந்த மாதிரி நிறைய வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. வான்கோழி வந்து கிலோ முந்நூற்றி இருபது ரூபா சொல்கிறாங்க. கிண்ணி கோழி வந்து ஜோடி ஆயிரத்தி நானூறுரூவா சொன்னாங்க. எப்படி கொடுப்பாங்கங்கிறது தெரில. அதாவது தேவைப்பட்டவங்களுக்கு ஒரு நூறு இரநூறு முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது போக இந்த வாரம் வந்ததுலே நல்ல தரமான ஒரு வான்கோழின்னா நான் எடுத்து போடுறாரு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ உள்ளே இருக்கும் பார்த்துக்கிடுங்க இந்த வான்கோழி சாவல். பெரிய வான்கோழின்னா இந்த வாரம் வந்ததில் இதுதான் பார்த்துக்கிடுங்க. பாக்கி நிறைய வான்கோழிகள்லாம் வந்துருந்துச்சு. வந்ததுலேயே பெரிய வான்கோழி இந்த சைடில் போட்டிருக்காரு பாருங்க, இதுதான். வள்ளியூரில் நாட்டுக்கோழிகள்லாம் நிறைய வருமானு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நாட்டுக்கோழிகள்லேருந்து ஏதாவது வாத்து, கிண்ணி கோழி, வான்கோழி எல்லாமே நிறையவே வரும் பார்த்துக்கிடுங்க. அது போகிற சைனா கோழி, அதுக்கப்புறம் நம்ம ஈராளி கோழிகள், நிறைய கழுத்தறுத்தான் கோழிகள் எல்லாமே வரும் பார்த்துக்கிடுங்க. நான் அண்ணன்ட்ட கேட்பேன், என்னென்ன ரேட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன கோழி வச்சுருக்கீங்கன்னு அண்ணன்ட்ட கேட்பேன். அவர் என்ன சொல்கிறாங்கங்கிறத நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. என்ன ரேட்டு சொல்கிறாங்கங்கிறத பார்த்துக்கிடுங்க.
ரேட்டு எவ்வளோண்ணா இது? ம் ஜோடி எழுநூற்றம்பது ரூபா. ம் எத்தனை மாதம் குஞ்சு இது? எத்தனை மாதம் குஞ்சு? ஜோடி எவ்வளோண்ணா?
ரேட்டு
இன்னி கோழி எவ்வளோண்ணா ஜோடி இது?
அது போக நான் நிற்கிறது எல்லாமே இந்த கிரிராஜா கோழின்னு சொல்லுவாங்க, இந்த சைனா கோழி.
ஆ, ரெண்டு நூறுரூவாயா?
ஜோடி வந்து இரநூறுவா, சிங்கிள் பீஸாகவும் கொடுப்பாங்க பார்த்துக்கிடுங்க. ஒரு பீஸ் வந்து நூறுரூவா. இது வந்து ஒரு மாதம் குஞ்சுன்னு நினைக்கிறேன். நல்லா ஆக்டிவாகவே இருந்தது பார்த்துக்கிடுங்க எல்லாமே.
இவங்க வந்து கொண்டு வர்றது வந்து இந்த ஃபார்ம்லேருந்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது என்னெல்லாம் கொண்டு வருவாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவங்க வந்து சுற்றி இந்த வலை கட்டிடுவாங்க. வலை கட்டிட்டு அதுக்குள்ளே என்னெல்லாம் நிற்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கின்னி கோழி குஞ்சு வச்சுருக்கிறாங்க, வான்கோழி வான்கோழி குஞ்சு வச்சுருக்கிறாங்க. அது போக இந்த வாத்து, கிரிராஜா கோழி, கைராளி கோழிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. கைராளி கோழிகள்லாம் ஜோடி வந்து எழுநூறுரூவா. எடவட்ட கோழி வந்து எடவட்ட கோழின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து அஞ்சு மாதத்து குஞ்சு. அஞ்சு மாதத்து குஞ்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு வெடை சைஸுக்கு வந்துடும் பார்த்துக்கிடுங்க.
எவ்வளோ எவ்வளோ இது? கைராளி கோழியா?
அது வந்து ஜோடி வந்து எண்ணூறு டு எண்ணூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க.
ஜோடி எவ்வளோ? சோனாலியா? ஜோடி நானூறா?
ஒரு நூறுரூவா முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க பார்த்துக்கிடுங்க. ஏகப்பட்ட கோழிகள்லாம் வந்துருந்துச்சு. அதாவது சண்டை கோழிக்கு போக ஏகப்பட்ட நாட்டுக்கோழிகள், கிரிராஜா கோழி, அது போக நிறைய சாவல்கள், நாட்டு சாவல், அதுக்கப்புறம் வான்கோழி எல்லாமே இந்த வாரம் சந்தையில் எப்போதும் போல் வள்ளியூர் சந்தை எப்போதுமே களைகட்ட தாங்க செய்யும்.
எத்தனை மாதத்துக்கு கொஞ்சம்? மூணு மாதத்துக்கு கொஞ்சம்.
அதாவது வள்ளியூர் சந்தை நீங்கள் காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கன்ஜஸ்டடாகவே இருக்கும், நல்ல கூட்டமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ரேட்டு வந்து முன்ன பின்ன வாங்கிடலாம். அதாவது விலை தெரிஞ்சவங்க வந்து கரெக்டாக நிர்ணயம் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க. விலை தெரியாதவங்க வந்து முன்ன பின்ன கூட குறைய கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. வாத்து வந்து ஜோடி வந்து இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளோ கொடுப்பாருன்னு தெரியல. ஒரு இரநூறுவா கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு ஐம்பது ரூபா முன்ன பின்ன கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். வான்கோழிலாம் ஜோடி வந்து எண்ணூறுரூவா, எண்ணூறுரூவாய்க்கு கொடுப்பாங்க. நல்ல கலர் வான்கோழிலாம் இருக்குது, ஒயிட் கலரு, பிளாக் எல்லாமே இருக்குது பார்த்துக்கிடுங்க. எடவட்ட கோழியும் அதிகமாக வச்சுருந்தாங்க. எடவட்ட கோழி வந்து ஜோடி வந்து எழுநூற்றம்பது ரூபா சொன்னாங்க.
வான்கோழி ஜோடி எவ்வளோண்ணா? கோழி ஜோடி எண்ணூறா?
இந்த அன்றைக்கி பாருங்கள், இது வந்து நாலு மாதம் டு அஞ்சு மாதம் குஞ்சு எண்ணூறுரூவா கிட்ட சொல்கிறாங்க ஜோடி.
எண்ணூற்றம்பதா?
அதாவது ரெண்டு கோழி சேர்த்தோன்னா ஒரு ஒன்றே கால் கிலோ விழும் பார்த்துக்கிடுங்க கறி. ஒன்றே கால் டு ஒன்றே ஒன்று ஒன்று இரநூறு, ஒன்றே கால் இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கறி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே சைனா கோழி. நான் நிற்கிறது எல்லாமே இதெல்லாம் வான்கோழி இந்த இதில் போட்டு அடைச்சி வச்சுருக்கிறாங்க. வான்கோழிலாம் எழுநூற்றம்பது டு எண்ணூறுரூவா வந்தோன்னா தாராளமாக வாங்கிடலாம் பார்த்துக்கிடுங்க. ஓகே மக்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.